வணக்கம் நேயர்களே. சீமான் அண்ணா இன்னைக்கு வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அது கேட்ட உடனே எனக்கு அப்படியே ரொம்ப என்ன சொல்றது, மற்ற நாட்கள்ல அலற மாதிரி இன்னைக்கு அவர் வந்து அலறல. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்மூத்தா அவரை பார்க்கறதுக்கே கொஞ்சம் பாவமாக தான் இருந்துச்சு. அந்த மாதிரி மனுஷன் பாவம் ரொம்ப நொந்துட்டாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் சொன்ன விஷயங்கள் வந்து ஒரு நாலு விஷயங்கள் சொன்னார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ வந்து சேனல்களெல்லாம் என்னடா அது, நம்ம வந்து விஜய் வந்து முடிச்சிட்டா முடிச்சிட்டாரு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். மனுஷன் இன்னைக்கு கரூர்காரங்கெல்லாம் கூப்பிட்டு நல்லா உபசரிக்கிறாரு. என்ன விஷயம்னு தெரியல. ஐயோ இப்படி போச்சுன்னா நம்ம போட்டு வச்சிருந்த திட்டமெல்லாம் எங்கடா போச்சு அப்படிங்கிறது வந்து ரொம்ப உருக்கமாக போயிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் பாஜ பிஜேபி ஆகட்டும் அப்புறம் வந்து வந்து காங்கிரஸ் ஆகட்டும், இவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு முனையில் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு பயம், அதை உருவாக்குனது தளபதி. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தளபதி பார்த்து அதிகமாக கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா கட்சிக்காரங்களும். ஏன்னா இப்போ இருக்கிற தளபதிக்கு இருக்கிற கூட்டம் அந்த மாதிரி கூட்டம் வேற வழியே இல்லை. எம்ஜிஆருக்கு இருந்த கூட்டம், விஜயகாந்த் சாருக்கு இருந்த கூட்டம் தளபதிக்கு இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாண்டே சாரே ஒரு டைம் சொல்லியிருப்பாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது திமுகவுக்கு பயத்தை ஏற்படுத்தி விட்டாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை மிஞ்சிட்டாரு, அதிமுகவையும் மிஞ்சிட்டாரு, அதுக்கு மேல்படியில நிற்கிறாரு. திமுகவுக்கு ஈக்குவலா டிவிகே நிற்குதுன்னு சொல்லிட்டு பாண்டே சாரே ஒரு டைம் சொல்லியிருக்காரு. அது போக இப்ப அலர்னவங்க எல்லாம் இந்த ஸ்டாம்பிடை வச்சு எப்படியாவது தலைவரை முடிச்சு கட்டிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க எல்லாருமே. இப்ப முகத்துல கறி பூசுற மாதிரி ஒரு சூப்பரா நியூஸ் போயிட்டு இருக்கு பாத்தீங்களா. இன்னைக்கு தாங்க நம்மளுக்கு தீபாவளி. இதே போன வருஷம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு உங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழு விக்கிரவாண்டியில மாநாடு நடந்துச்சு. அது போல இன்னைக்கு அதே இருபத்தி ஏழாம் தேதி இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டான நிகழ்ச்சி நம்மளுக்கு நடந்துட்டு இருக்கு. மக்களை எல்லாம் சந்திச்சுட்டு இருக்கிறாரு. சந்திச்சு மக்கள் எல்லாரும் வெறி கொண்டு அலைவாங்கன்னு நல்லா எதிர்பார்த்தாங்க. எங்கடா விஜய் அப்படின்னு சொல்லி தேடுவாங்கன்னு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா எங்கடா எங்க அண்ணன் அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு கதை. இப்ப அதுதான் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பாவம் ரொம்ப மூக்குடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சா, அது ஒரு காரணம் ஆச்சா. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம தளபதியை யார் யாரு வெறுக்கு வெறுத்து வெறுத்து பேசுனானுங்களோ இப்ப எல்லாரும் மூக்குடைஞ்ச மாதிரி ஐயோ இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கா, ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இப்போ வந்து எல்லாருமே ஒரு சைலண்ட் மோடில் இருக்கிறாங்க. ஏன்னா சைலண்ட் மோட்ல இருந்து வெளியே வரணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? இப்ப உள்ள போன மக்கள் வந்து வெளியே வந்து நெகட்டிவா பதில் சொல்லணும். நெகட்டிவா பதில் சொல்லணும்னா ஒரு ரெண்டு பேர் மட்டும் இருந்தா கூட போதும். இவங்களுக்கு தேவை எல்லாரும் முப்பத்தஞ்சு குடும்பமும் தேவையில்ல. அந்த இறந்து போனா குறிப்பிட்ட ஆளுங்களை கூட்டு போயிருக்காங்க, நூற்றுக்கும் மேற்பட்டவங்களை, அத்தனை பேரும் தேவையில்ல. ஒரே ஒரு ரெண்டு பேர் சொன்னா போதும். அதை வச்சு பெரிய கண்டென்ட் உருவாக்கலான்னு ஐடியா போல வெளியில வெளியில மைக்கை வச்சுட்டு நின்று இருக்கிறாங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
அந்த ரெண்டு பேர் வந்து இவங்களே கிரியேட் பண்ண ஆளாக தான் கூட இருக்கலாம். ஒரு டைம் பார்த்தீங்களா நீங்கள், முக்தார் அவர்கள் வந்து டிவிக்கு துண்டு போட்ட ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுட்டு நான் என்ன சொன்னாலும் நீ ஆமான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வேணுங்கிற அளவுக்கு அந்த வந்து ரொம்ப ஓவராக பேசினாரு. அதெல்லாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு லிமிட்டுக்கு மேலே இவங்க மேலாம் வச்சுக்கிற நம்ம மரியாதையை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா சி அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஏற்பாடு பண்ணி விட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நிறைய பேர் இருக்கிறாங்கப்பா நம்மளுக்கு. நாங்கள் நாங்களாம் உண்மையிலே வியந்து பார்த்தோம் அவரோட பேட்டியெல்லாம். அவரோட பேட்டியெல்லாம் உண்மையிலே நான் மெர்சலாக பார்த்தேன். ஐயோ இவரா, இவர் வந்து இவரை பேட்டி எடுத்தாருன்னா அவ்வளோதான், அவர் காலி ஆகிட்டாரு அப்படின்னு நினைச்ச காலமெல்லாம் போய் இவர் என்னடா இப்படி முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை தான் இப்போ நிறைய இளைஞர்கள் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு ஐயோ நான் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்களே ஒரு ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு போய் டிவிக்கு துண்டை மாட்டி விட்டு நான் என்ன கேட்டாலும் நீங்கள் வந்து திரு திருன்னு முழிங்க, நான் என்ன வேணாலும் இதை வச்சு விஜய் இப்போ டேமேஜ் பண்ணி விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது, வேற ஒன்றும் கிடையாது. அதையும் ஒதுக்கியாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன், இடுபவன் கார்த்தி போய் அங்கே நக்கீரனுடைய சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. நக்கீரன் கோபால் வந்து சாட்டை துரைமுருகனுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. நக்கீரன் கோபால் வந்து திமுக அவங்களுடைய டீம்ல இருந்து வந்து பேட்டி எடுக்கிற. என்னையா நடக்குது இங்க, என்ன நடக்குது இந்த நாட்டுல, என்னதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. இருந்தாலும் இவங்கெல்லாம் ஒரு உண்மையிலே நான்லாம் இவங்கெல்லாம் ரொம்ப என்ன சொல்றது, நியாயத்தின்படி தான் நடப்பாங்க, நேர்மையாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமா நான் நினைச்சேங்க. ஆனா இப்ப நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது எது நியாயம் எது அநியாயம் இதெல்லாம் இப்போ இவ்வளவு ஒரு டெக்னாலஜி, கைக்குள்ள டெக்னாலஜி வந்துருச்சு இன்னைக்கு. நம்ம என்ன நினைச்சாலும் அந்த உடனே எடுத்து பார்க்கலாம். இந்த உள்ளங்கைக்குள் இருக்க எல்லா விஷயம், இந்த ரேகை இந்த ரேகை இந்த ரெண்டு விரல் இருக்கு, இந்த ரெண்டு விரல் இருக்கக்கூடிய ரேகை எத்தனை எத்தனை பார்க்கலாம். அத்தனை இருக்கும்போது இவங்க இத்தனை பண்றாங்கன்னா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. செல்லு கிடையாது, ஒரு வலைதளம் கிடையாது, ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சிக்கவே முடியாது. இன்னொரு விஷயம், பக்கத்து வீதிக்காரன் யாருன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி காலகட்டங்கள்ல புரட்சி தலைவர் எம்ஜி அவர்கள் உள்ள வரும்போது இவங்க என்னென்ன ஆட்டம் கட்டியிருப்பாங்கன்னு சொல்லி நான் வந்து இப்ப கண்கூடா பாக்குறேன். இவ்வளவு வலைதளங்கள், இத்தனை பிரச்சனைகள், இத்தனை ஒரு எத்தனை நாம யோசிக்கிற நேரத்துல எத்தனையோ நடக்குது இந்த உலகத்துல. அப்படியெல்லாம் இருக்கும்போது இவங்க எம்ஜிஆர் அவர்களை எந்த அளவுக்கு ஆட்டி வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் நம்மளுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்க. இதெல்லாம் நம்ம ஒரு அனுபவத்துல கத்துக்கணும். அவர் மனசை எப்படி உடைச்சிருப்பாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாம்பேட்ல, கரூர் ஸ்டாம்பேட்ல விஜய் சார் வந்து பன்னெண்டு மணிக்கு வரணும்னு ட்வீட் போட்டு மூணு மணிலிருந்து பத்து மணிக்குள்ள வரணும், இவர் வந்து ஏழு மணிக்கு வந்தாருன்னு சொன்னதுக்கே இப்படி கொந்தளிக்கிறாங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் கழிச்சு ஒரு கூட்டத்துக்கு போறாரு. எப்படி முப்பத்தி ஆறு மணி நேரம் கழிச்சு ஒரு கூட்டத்துக்கு போறாரு. இன்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு நாளைக்கு சாயந்தரம் அந்த மீட்டிங்க்கு போறாரு. அந்த கூட்டம் களையவே இல்லை, அப்படியே நிக்குது அப்படியே. இதுதான் அதாவது வந்து ஒரு நல்ல மனிதருக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இதுதான். கேப்டன் அவர்கள் வந்து அப்படிதான் மாநாடு போட்டாரு, சிறப்பான மாநாடு. விஜய் சார் வந்து இப்ப வந்துட்டாரு, கேப்டன் அவர்கள் இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்ல போனா, நான் உண்மையிலேயே என் மனசை விரும்பி சொல்றேன், கேப்டன் சார் உயிரோடு இருந்திருந்தாருன்னா அவருடைய ஆளுமை கரெக்டா அவர் வந்து மெயின்டைன் பண்ணி இந்த வலைதள வாசிகளெல்லாம் அவரை கேவலப்படுத்தாம இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு கேப்டன் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருந்திருப்பாரு. கண்டிப்பா சத்தியமா என்னுடைய சப்போர்ட்டு கேப்டன் அவர்களுக்கு தான். விஜய் சார் கண்டிப்பா நாங்க திரும்பி கூட பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு அவர் பரி புனிதமான ஒரு நல்லவர் தான் கேப்டன். நான் மனசார சொல்றேன், கேப்டன் மாதிரி ஒரு நல்ல மனிதரை நம்ம மிஸ் பண்ணது தமிழ் சினிமா மட்டும் ஒரு இது கிடையாது, தமிழ் அரசியலே ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சு. அந்த மாதிரி ஒரு மனிதன் ஒரு சோறு வேளை சோறு இந்த உலகத்துல எவனுமே சும்மா கொடுக்க மாட்டான். ஏன்னு கேட்டீங்கன்னா வர்றவங்க போறவங்க எல்லாத்துக்கும் தன்னோட சம்பளத்திலிருந்து எப்படியே தன்னோட சம்பளத்திலிருந்து ஆஹ் யார் வந்து சாப்பாடு கேட்டாலும் போடுவார், சாப்பிட்டு தான் மீதி வேலை பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு மனுஷன். ஐம்பத்தி நாலு புதிய இயக்குநர்களை வந்து உருவாக்கி விட்டவர் வந்து கேப்டன். இன்னைக்கு யாரு புதிய இயக்குனரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு வர்றதுக்கு யார் தைரியம் இருக்கு? யாருக்கும் கிடையாது. கதை சொல்லணும், அது பெரிய ப்ரொடக்ஷன் வேணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா கேப்டன் அவர்கள் அந்த மாதிரி கிடையாது, அவர் நல்ல மனிதர். ஆஹ் சீமான் ஐயா சொன்ன நாலு விஷயங்களை என்னன்னு நான் சொல்றேன். ஆஹ் அதாவது நடிக்க போனா நோட்டை கொடுப்பாங்க, நடிக்கிறது நிறுத்துனா நாட்டை கொடுப்பாங்க, இப்படி ஒன்று சொன்னாரு. ஏன்னா நடிக்க போனா நோட்டை கொடுப்பாங்க, நடிக்கிறதுனா இதையே தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்னென்னமோ சொல்றாரு. அரிதார, அதாவது உடம்புல ஒப்பனையை களைச்சிட்டு வந்த உடனே முதல்வர் பதவியா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு கூட்டம் இருக்கு சினிமாவுக்கு, ஆந்திராவில் ஒரு கூட்டம் இருக்கு, கர்நாடகாவில் ஒரு கூட்டம் இருக்கு. அவங்கெல்லாம் இப்படியா பண்றாங்க, இந்த தமிழர்கள் இப்படி கே கேடுகட்டு போயிட்டாங்களே, தமிழ் தேசியத்தை பக்கத்துக்கு வராம அந்த பக்கம் நடிகர் நடிகன்னு ஓடுறாரு ஓடுறாங்களே, இவங்களை எப்படி திருத்துறது அப்படின்னு ஒரு வருத்தப்படுறாரு. மூணாச்சா. நாலாவது ஒரு விஷயம் சொன்னாரு. அதாவது வந்து நாங்கள் வந்து விஜய் எதுக்கல, விஜயை கண்டிப்பாக நாங்கள் எதுக்கல, இன்றைக்கும் நாங்கள் விஜய் வந்து தப்பாக ஒரு வார்த்தை கூட பேசலை, நானாகட்டும் என் தம்பிகளாகட்டும் யாருமே தப்பாக பேசலை. விஜய் வந்து இப்படி இருக்கணும். ஏன்னா அந்த அரசியல் கட்டமைப்பு வந்து அவர் இவர் வந்து க கரெக்டாக இரு அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். விஜய் வந்து நீங்கள் அரசியல் வர வேண்டாம் நாங்கள் சொல்லல, வா, ஆனால் இப்படி இரு, அப்படி இரு, இப்படி இருன்னு நாங்கள் சொல்கிறோம், அதை வந்து அவங்க தப்பாக நினச்சிக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாவது அப்படி இரு இப்படி இருன்னு சொல்கிறதுக்கு ஒரு மாணவன் வந்து சொல்லலாம். ஒரு மாணவன் வந்து வாத்தியார் வந்து சொல்லலாம், டேய் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும், நல்லா சூப்பராக முடி வெட்டிட்டு வரணும், நல்லா டிப்டாப்பாக வரணும், பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது இப்படியெல்லாம் இதெல்லாம் உழவெல்லாம் ஒழுக்கிட்டு வரக்கூடாது, நல்லா சூப்பராக டிப்டாப்பாக வரணும், கை கால் சுத்தமாக இருக்கணும், டெய்லி குளிக்கணும், பவுட்ரு முகத்துக்கெல்லாம் போட்டுட்டு அழகாக நீட்டாக எண்ணெய் வச்சு தலை சீவிட்டு நீட்டாக வரணும். இதை சொல்லலாம், ரைட், ஓகே. ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு சொல்லலாம். ஒரு அண்ணன் தம்பிக்கு சொல்லலாமா? தம்பி கேட்பானா? தம்பி ஃபஸ்ட் ஒரு வாட்டி கேட்பான், ரெண்டு வாட்டி கேட்பான், மூணாவது வாட்டி அண்ணன் கூட பார்க்க மாட்டான். அது உங்களுக்கே தெரியும். இது வந்து நம்ம சொன்னால் தப்பாக போயிடும், விடுங்க. அது ஒரு அவங்க என்னமோ பேசிட்டு போகிறாங்க, அதை பற்றி கவலை இல்லை. இன்னொரு விஷயத்தை நான் முழுசாக ப பதிஞ்சிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதுக்கு மேலே இந்த சந்திப்புக்கு அப்புறம் மீண்டும் அவங்க வந்து பரப்புரையை தொடங்குவாங்களா? அப்படி தொடங்கினாலும் கூட பரப்புரையாக இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு மாநாடு மாதிரி போட்டு ஒரு சின்னதாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்களா? அதுக்கப்புறம் இனிமேல் தான் வர காலங்களை தெரிய போகுது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பொலிட்டிக்கல் பார்க்கினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஆழமான, மிக மிக ஆழமான அரசியல் செய்தி. நான் உங்களோடு. நன்றி.